ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸ்கின் ரொம்பவே கேர் பண்ண வேண்டியது இருக்கும். வெயிலில் நம்ம அடிக்கடி எங்கேயாவது தவிர்க்க முடியாமல் வெளியில் போக வேண்டியது இருக்கும். நம்ம என்ன தான் வந்துட்டு சன்ஸ்க்ரீன் லோஷனு ஸ்கின் ப்ரொடக்ட் பண்ணுறதுக்கு வேறு நிறைய க்ரீமுன்னு போட்டாலும் அடிக்கிற வெயில் வந்துட்டு ரொம்பவே இருக்கிறனால ஸ்கின் ரொம்ப டேமேஜ் ஆகிறத தடுக்கவே முடியாது. கெமிக்கல் எதுவும் மிக்ஸ் பண்ணாமல் ஒரு ஈஸியான ஒரு சொல்யூஷன் நீங்கள் தேடுறீங்க அப்படின்னா அதுக்கு நலங்கு மாவு வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் யூஸ் பண்ணி பாருங்கள். இதில் வந்துட்டு இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட ஆர்கானிக் பொருளாக தான் சேர்த்து அரைச்சிருக்கோம். ஸோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வெயிலில் எவ்வளோ நேரம் நம்ம போயிட்டு வந்து வந்தாலும் ஸ்கின் வந்துட்டு எந்த டேமேஜும் ஆகாமல் பாதுகாக்கும். வேர்வையினால் வர ஸ்மெல் வந்துட்டு நமக்கு வந்து பர்ஃப்யூம் இல்லாமலே இது நம்மளை வாசமாக வச்சுருக்கோம். ஏன்னா வந்து வெட்டி வேர், மகிழம்பூ அந்த மாதிரி நிறைய வாசனைக்காக சேர்த்து அரைச்சிருக்கோம். நீங்கள் ஒரு டைம் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா ரிசல்ட் தெரியும் எப்படி இருக்குது அப்படின்னு. இது வாங்குறதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து.